எல்லோருக்கும் வணக்கம். இன்று நான் கதைக்க இருக்கிற விடயம் வீதி விபத்தை பற்றி. இன்று காலை ஆறு மணிக்கும் இன்னொரு பஸ் ஆறரைக்கும் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஒன்று கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த பஸ்கள் இரண்டு மோதி, நேருக்கு நேர் மோதி பலர் காயமடைந்திருக்கிறார்கள். அடுத்தது மாத்தறையிலிருந்து கொழும்புக்கு வந்த ஒரு ஒரு பஸ்ஸும் ஒரு லொரியும் அடிபட்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கு மட்டும் நாலு பெரிய வாகனம், அதாவது அதோட பெறுமதி விலை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்கள். இரண்டு பஸ்ஸும் ஒரு லொரி, அதாவது மூன்று பஸ்ஸும் ஒரு லொரியும் அடிபட்டிருக்கிறது. அதுக்கு இப்போ இரண்டு நாளைக்கு முதல் ஒரு ஒரு கார் விபத்தும் நடந்திருக்கிறது. ஒரே ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருபத்தேழு வயதும் இருபத்தி நாலு வயதிலும் ரெண்டு அண்ணன் தம்பி இரண்டு பேரும் ஒரு திருமண வைபவத்துக்கு போயிட்டு இரவு வரும்போது வேக வேக கட்டுப்பாட்டை இழந்து அது ஆற்றுக்குள் விழுந்து நீர் மூழ்கி பிறகு அதை மீட்டதை நாங்கள் பார்த்துருந்தோம் செய்திகளில். அப்படி ஒரு மிகப்பெரிய கொடுமையான மரணங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த மூன்று வாரத்துக்கு முதல் ஒரு மாதம் நினைக்கிறேன், ஒரு பஸ் உண்டு பல்கலைக்கழக பாதுகாப்பு பாதுகாப்பு பிரி பிரிவை சேர்ந்த ஒரு மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் நாற்பத்தொரு பேர், அதாவது பஸ் பிரண்டு அதில் எல்லாருமே காயம் என்று சொல்லப்பட்டது. அந்த இடத்திலே இரண்டு பேர் மரணமாகினவர்கள். சென்ற வாரம் அந்த வைத்தியசாலையில் காயப்பட்டவர்களில் இருந்து ஒருவர் இறந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் நீங்கள் பார்க்குற போது எப்படி அதற்கு தீர்வு யோசிக்கிறீங்கன்னு தெரியாது. அதற்காகத்தான் நான் இந்த பதிவை போடுறேன். எப்பவும் ஒரு சம்பவம் நடந்தால் நீங்கள் அதுக்கு தீர்வு இருக்குது, தீர்வை பற்றி நாங்கள் பரவலாக பேசிக்கொள்ளணும், கதைச்சு கொள்ளணும், ஒவ்வொருவரும் அந்த செய்தியை கேட்டு மாற்றங்களை தேட வேணும் என்ற அடிப்படையில் அதை சொல்கிறேன். இதுக்கு முதல் ரெண்டு பதிவு போட்டிருக்கிறேன் அதை பற்றி. எனவே இந்த விபத்துக்கள் கவலையினமானவை. அது ஐம்பது வீதம், அதாவது இலங்கையில் ஓடப்படுகிற வாகனங்களை உலகமாகவும் இருக்கலாம், ஆனால் ஒரு வீதாசாரப்படி இலங்கையில் கூடுதலான விபத்துகள் நடக்கிறது. அதை நீங்கள் தான் ஏனென்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அந்த பாடசாலை அந்த அந்த சாரதி அனுமதி பத் பத்திரம் எடுக்கின்ற பாடசாலைகள் வந்து ஒழுங்காக நடக்கிறதா என்று சொல்லி அரசாங்கம் அதை உடனடியாக பார்வையிடணும். மற்றது அதாவது இளைஞர்களை, அதாவது பஸ் ஓடுபவர்கள் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கணும். அதேவேளை அதேவேளை ஒரு பத்து வருடம் அனு அதாவது இருபது வயதில் லைசன்ஸ் எடுத்திருந்தால் பத்து வருட அனுபவம் இருந்திருக்க வேணும். அவர்களைத்தான் நீங்கள் பஸ்ஸில் பஸ் சாரதியாக சேர்க்கணும். அது அதுவும் ஒரு ஒரு வீதாசாரப்படி நீங்கள் சேர்க்கணுமன்றது என்னுடைய கருத்து. இப்போ முக்கியமாக கவலை இனம் வேக கட்டுப்பாடு. இப்போ எழுபதில் போ எழுபதில் போட்டிருந்தால் எழுபதில் தான் ஓடணும்னு நினைக்கிறார்களோ தெரியல, அது அறுபதில் ஓடலாம். அப்போ வீத கட்டுப்பாடு இப்போ ஜெர்மனியில் எடுத்தால் நகர்ப்பகுதி முழுவதும் ஐம்பதுக்குள்ளே தான் ஓடலாம், ஐம்பது கிலோமீட்டர் வேகம். அது அடிபட்டாலும் கூட பாதிப்பு குறைவாக இருக்கும். அப்போ எழுபது எண்பதுன்னு சொன்னால் அது பெரிய ஆபத்தை கொண்டு வரும். எனவே இலங்கை சிறிய வீதிகள் இரண்டு வாகனம் விலத்துறதுக்கே போதிய அளவு இடம் இருக்காது. எனவே மிக கவனமாக இருக்கணும். அதை வந்து அந்த சாரதி ஓடுற போது நான் திரும்பவும் சொல்கிறேன், ஓடுற சாரதி உண்மையாக ஒழுங்காக ஓடுறாரான்று ச உள்ளுக்கு பயணிகளாக இருக்கிறவங்களுக்கு விளங்கணும். அவர் எப்படி வெட்டி வெட்டி ஓடுறாரா, அளவு கடந்த வேகத்தில் ஓடுறாரா என்றது உங்களுக்கு ஒரு வரும். அப்போ அவர் நீங்கள் அதை வெள்ளடித்து அவருக்கு சொல்லணும் அல்லது அரசாங்கத்துக்கு அறிவிக்கணும். அதான் அதில் தீர்வு, அதான் விட வேறு வழி இல்லை. அதே மாதிரி தினமும் அடிபடுற இப்போ நான் இருவ ப பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு போன வருஷம் வெளியிட்டவைகள். அதில் வந்து முப்பத்தேழாயிரம் பேர் இறந்திருக்கணும். முப்பத்தேழாயிரம் பேரும் வந்து அதில் மதுபோதையில், அதாவது இறந்தவர்களில் மோட்டார் மோட்டார் பைக் மோட்டார் சைக்கிள் ஓடினவைகள் வந்து அதாவது ஒரு அஞ்சூறு பேரில் நானூறு பேர் ம மது அருந்தி ஓடி இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் இருக்குது. ஸோ எனவே முப்பத்தேழாயிரம் பேரும்னு சொன்னால் யோசித்து பாருங்கள், பத்து வருடத்துக்குள்ளே முப்பத்தேழாயிரம் பேரும் ஒரு இளம் வயதினராக இருப்பினும் அந்த அந்த அதில் இளம் என்று சொன்னால் இப்போ ஒரு உழைக்கும், அதாவது நான் ஒப்பிடுறேன் என்னென்னா உழைக்கிற வயது மக்கள் இறக்கிறதை நான் அதில் சேர்த்து பார்க்குறேன். மக் மனிதர்கள் இறக்கிறது பெரிய கவலைக்குரியது, துன்பத்துக்குரியது. ஒரு நாட்டின் உற்பத்திக்குரிய மக்கள் வந்து தினமும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த இளைஞர்கள் அண்ணாவும் தம்பியும் இறந்தது நான் ஒருவருக்கு சொன்னதை நான் டெலிஃபோன் வாயிலாக நான் கதைச்ச அதை ஒன்றை நான் சொல்கிறேன். அப்படியண்டா அவர்களை குழந்தை, அதாவது குழந்தை பெற்றதில் இருந்து வைத்திய செலவு, பிள்ளை பெறுகிற தொடக்கம், வைத்தியசாலையில் செய்யப்படுற வைத்திய செலவு தொடக்கம், படிப்பிக்க வைக்கிறது இலவச பாடசாலை, இலவச மருத்துவம். அப்போ அப்படியே வந்து அவர் பதினெட்டு இருபது வயதுக்கு மட்டும் படிக்கணும். இப்போ வந்து என்ன செய்யணும்னா அந்த நாட்டுக்கு அவைகள் உழைச்சி கொடுக்கணும். ஏதோ ஒரு தொழில், கைத்தொழில், விவசாயம், மீன்பிடி, அரச உத்தியோகம், ஏதோ ஒரு தொழிலில் அவர்கள் ஈடுபட்டு அந்த நாட்டுக்கு அறுபது வயது மட்டும் உழைக்க வேண்டிய ஒரு வகுப்பு. அப்போ அப்படியான இளைஞர்கள் இறப்பது தான் கூடுதலான இந்த தேசிய வருமானம், அதாவது ஒரு உற்பத்தி இல்லாமல் போகுது. அதை நாங்கள் இதில் ஏன் சேர்த்து பார்க்குறோண்டா, உயிரோடு நான் இதை ஒப்புறேனான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது போன உயிர் போனது தான். ஆனால் நாங்கள் அந்த கவனம் வந்து எவ்வளோ, இப்போ அறுபது பேரை ஏற்றி கொண்டு போகிற ஒரு சாரதி, ஒரு சாரதியை நம்பி அறுபது பேர் போகிறார்கள். அந்த சாரதிக்கு எவ்வளோ பக்குவம் இருக்கணும்.
நாற்பதில் ஓடுனா உண்மையாகவே நாற்பது நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் இடையில் நீங்கள் பஸ் சாரதிகள் ஓடினால் விபத்துகள் மிக மிக குறைவு. ஒரு பஸ்ஸை ஒருபோதும் முந்தக்கூடாது, இன்னொரு பஸ் லொரியை முந்தக்கூடாது. லொரி கொஞ்சம் தூரம் போக விட்டுட்டு நீங்கள் பின்னுக்கு போய் அதை மக் அடுத்த பஸ் கோல்ட்டில் மக்களை ஏற்றி கொண்டு போகலாம். அப்போ அப்போ லொரியை முந்துற முந்துறதுன்றதை லொ இங்கே லைசன்ஸ் எடுக்கக்குள்ள ஒரு ஆள் முந்துறாருண்டா அவர் விட்டு கொடுக்கணுமென்றது இருக்குது. அப்போ அவர் முந்துறாருண்டு இவர் ஓடினால் இத்தனை இடையில அதில் அடுத்த சைக்கிள் வரும், மாடு வரும், ஆடு வரும், அப்போ அது அடிபடும். அப்போ இங்கே விட்டு கொடுக்கணும். அதாவது ஒரு ஆள் முந்துறாருண்டா மற்றவர் விட்டு கொடுக்கணும். இந்த பொறுமை இதெல்லாம் இருக்குமோன்றே தெரியலை இந்த நாள். அப்போ அது அது அவற்றையெல்லாம் நீங்கள் கவனம் எடுக்கணும். மக்கள் அறிவுக்கு வரணும். மக்கள் மக்களோட அறிவீனம்தான் இந்த மரணங்களுக்கு காரணம். மக்கள் எல்லோரும் அறிவி சிந்திக்கிறவர்களாக இருந்தால் அந்த அந்த கவனத்தை மக்களும் சேர்ந்து பார்ப்பார்கள். அது ஒன்று. அடுத்தது முக்கியமாக இந்த வயது பிரிவினர் நான் எப்படி தேசிய வருமானத்துக்கு பார்க்குறேன்ற அதே மாதிரி அந்த அதாவது பதினெட்டு வயதுக்கு கீழ்பட்டவர்களும் அறுபது வயதினருக்கும் சேர்ந்து அதாவது சார்ந்து வாழ்வோர் சார்ந்து வாழ்வோருக்களை அடங்குவோம். அப்படின்னு சொன்னால் அந்த உழைக்கும் வர்க்கம் வயதும் அந்த மக்களும் தான் கூடுதலாக இறக்கிறார்கள். அப்போ உழைப்பு இல்லாமல் போகுது. அது அடுத்தது கால் கையில் பெரிய காயம், வைத்திய செலவு. ஒரு நாளைக்கு மட்டும் இலங்கையில் நீங்கள் இனி தகவல்களை அறிஞ்சு பாருங்கள், இலங்கையை மட்டும் எடுக்கிறோம், உலக முழுவதும் எடுத்து எடுக்கிறது இன்னொரு கப்பாப்பம். இப்போ இலங்கையை எடுத்துக்கொண்டால் ஒரு நாளைக்கு எத்தனை ஆக்சிடெண்ட், எவ்வளோ விபத்துக்கள், வீதி விபத்து, எல்லா விபத்துக்களும், அதாவது கார் விபத்து, பஸ்ஸால், லொரி எல்லாமே. அப்போ அந்த விபத்துக்களால் வார காயப்படுறவர் எப்படிப்பட்ட காயம் என்று நான் சொல்ல தேவையில்லை, முறிவுகளாக தான் இருக்கும். அப்போ அவர் காலம் முழுக்க வேலை செய்யலை. அப்போ அவருக்காக இன்னொரு ஆள் வேலை செய்து அவருக்கு உழைச்சி கொடுக்க வேண்டி வரும். அப்போ பாருங்கள், அவற்றை உற்பத்தியும் இல்லை, இன்னொரு ஆளோட உற்பத்தியும் அங்கே போகுது. அடுத்த வைத்திய செலவு. வைத்திய ஏற்கனவே வைத்தியத்துக்கு மருந்துகள் எத்தனையோ ஊசிகள் எல்லாமே இல்லாமல் இருக்கிறது. அப்படி இருக்க ஊசி மருந்துகள் அப்படி இருக்கக்குள்ள காயப்படுறவர்களுக்கு அப்போ யார் அது கா சா அந்த சாரதியை விட்டு தான் இந்த காசுகள் எல்லாம் கட்டி வைக்கணும். இப்போ பாருங்கள், நம் இப்போ ஒரு இப்போ இந்த வாரம் இந்த நாடாளுமன்ற புதிய நாடாளுமன்றம் கூடியிருக்கிறது. அதில் உள்ள அதில் என்பிபி கட்சியில் உள்ள தோ தோழர்கள் சொல்லியிருக்கணும், தங்களோட சம்பளத்தை வேறு உதவி நிறுவனங்களுக்கு அனுப்புறதுண்டும் சம்பளம் இல்லாமலே வேலை செய்யலாம்ண்டு. ஏனெண்டா ஏற்கனவே அவர்களுக்கு அது அது மிகவும் வரவேற்கக்கூடிய சந்தோஷமான விஷயம்.
அதாவது அவர்கள் இப்போ நானா நான் என்ன எடுத்துக்கொண்டால் நான் ஒரு எங்களோட குடும்பத்தில் இருக்கிறோம்டா அஞ் அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ நெல் விதைக்கிறோம், எங்களுக்கு வருமானம் வருதுன்னு வைப்போம். அப்போ நான் பகுதி நேரமாக அதை செய்து கொண்டு நான் பகுதி நேரமாக பாராளுமன்றத்துக்கு போகலாம். அப்படி அப்படியான தோழர்கள் அங்கே இருப்பார்கள்னு இருப்பார்கள், ஏதோ ஒரு வருமானம் இருக்கும். அப்போ அது அந்த வருமானம் இருக்கிறபடியாக இந்த வருமானம் தேவையில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ எனவே இப்படி ஒரு அது ஒரு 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 சிறிய தொகைன்னு சொல்லலாம். நான் இதுக்கு இந்த பஸ்ஸிட பெருமானத்துக்கு வாரதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த அவ்வளவு தூரம் நாட்டில் கரிசனையாக அக்கறையாக முன்மாதிரியாக அந்த சம்பளத்தை சம்பளத்தை உதவி நிறுவனங்களுக்கு அனுப்புகிற அளவில் அவர்கள் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கோடிக்குள்ளே தான் அது வரும், எல்லாருடைய சம்பளத்தையும் சேர்த்தா கூட. அப்போ இந்த பஸ்ஸோட பெறுமதியை பாருங்கள். நான் நினைக்கிறேன் அது பஸ்ஸும் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஒரு கோடிக்கு கிட்டத்தட்ட வரும் ஒரு பஸ்ஸின் அடிபட்ட. அப்போ நாலு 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 பஸ், ஒரு லொரியும் மூன்று பஸ்ஸும் அடிபட்டது இன்றைக்கு மட்டுமண்டா. நாலு கோடி லொரியோட சேர்த்தால் நாலுக்கு நாலு கோடி கிட்ட போயிட்டு மூ மூன்று கோடின்றே வையுங்களும். அப்போ மிகப்பெரிய பெருமதி. இப்போ நாங்கள் அதை எறியணும், அதை திருத்துறதுக்கு பெரிய செலவு வரும். அது அது திருத்தலாமோ தெரியாது, அவ்வளவு மோசமான அடியாக தான் அதில் இருந்தது. அப்போ அப்படின்னு சொன்னால் எவ்வளோ இந்த அது அந்த வாகனம் திரு வாங்குகிற நாட்டுக்கு போயிட்டு முத ஏற்கனவே லொரி வாங்கும் போதும் பஸ் வாங்கும் போதும் இந்தியாவுக்கோ ஜப்பானுக்கோ கார் போயிட்டு எங்களோட அந்நிய செலாவணி போயிட்டுது, நாலு கோடி ரூபா போயிட்டுது. இப்போ திருப்பி நாலு கோடி அடிபட்டுட்டுது. இப்போ இதுக்கு பதிலாக நாலு கோடியை திருப்பி கொடுத்து வாங்க போகிறோம். அப்போ எத்தனை மடங்கு பெருமானம் போகுது. எனவே உடனடியாக அரசாங்கம் இந்த இந்த சாரதி லைசன்ஸ் இதுகளை மீள் மீள் பரிசீலனை செய்யணும். அண்மையில் அறிஞ்சு நான் மூவாயிரம் சாரதி பத்திரம் திருப்ப பெறப்பட்டதுன்றது சரியான விவரமாக எனக்கு தெரியாது. அது நல்ல விடயம். எனவே இந்த தேசிய வருமானத்துக்குரிய இழப்பீடு வந்து இந்த மக்கள் இறப்பதால் நடக்கிறது. எனவே சாரதிகள் உண்மையாக அதுக்கு ஒரு தனி பிரிவு உருவாக்கப்பட்டு இவர்கள் ஒழுங்காக ஓடுறார்களா அல்லது அதுக்கான தகவல் அது அப்படி பார்க்கல. நாடுகளில் வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்க இயலாது. மிக பொறுமையாக அவர்கள் ஓடி இந்த மக்களை கொண்டு இறக்கணும் என்றதான். பாருங்கள், அந்த பல்கலைக்கழக மாணவர்களோட வார டிரைவர், அந்த டிரைவர் எவ்வளோ பக்குவமாக ஓடி இருக்கணும், மக்களாக இருந்தால் என்ன மாணவர்களாக. அப்போ மிக பெருமான ஒரு நாட்டினுடைய ஒரு வளர்ச்சிக்கான வேலை திட்டத்தை செய்யக்கூடிய ஒரு மாணவர் பல்கலைக்கழக மாணவர்களை கொண்டு பிரட்டி விட்டுறது வந்து எவ்வளவு ஒரு மிகப்பெரிய கவலையாக அன்றைய நாட்களில் எனக்கு நான் தினமும் அதை சிந்தி பார்த்து கொண்டே இருந்தேன். அது வந்து ஒரு மிக கவலையான விஷயமாக இருந்தது. அது மாதிரி தினம் தினம் இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ரோட்டு எல்லாத்துலேயுமே வாகனங்கள் அடிபடுகுது, மோட்டார் சைக்கிள் அடிபடுகுது. அப்போ மோட்டார் சைக்கிள் ஒவ்வொன்றும் அடிபட அடிபட இப்போ நான் இதில் சொல்லக்கூடாது, மக்கள் ஆசையில் விருப்பத்தில் காரோ மோட்டார் சைக்கிளோ வாங்கினோம். ஆனால் ஒரு ஒரு தேவை இல்லை, தேவை இல்லாமல் ஓட தேவையில்லை. சிடிபி அரசாங்கம், நான் இது இன்னொரு தலைப்பில் கதைக்கணும், இதில் சிறு சிறு பகுதியை சேர்க்கிறேன். தனியார் துறை பஸ்களை அரசாங்கம் கொள்வனவு செய்து அவர்களுக்கு அது அந்த தனியார் துறையில் வேலை செய்தவர்களுக்கும் சிடிபியில் வேலையை கொடுத்து ஒரு ஒரு சிடிபி மட்டும் ஓட வை வைக்கிறது மிக தேவையாக இருக்குது. அப்படித்தான் முதல் எழுபதாம் ஆண்டுக்கு எழுபது எழுபத்தேழாம் ஆண்டு என்எம் பெரேரா ஆட்சி காலத்தில் அது இருந்தது. அதே வே அதே முறையை நாங்கள் செய்யணும். அல்லது இந்த போட்டிக்கு பஸ்ஸு தனியார் பஸ் வந்து சிடிபி பஸ்ஸை முந்துறது, சிடிபி பஸ்ஸும் அதை முந்துறது மாறி மாறி அது அதால் பெரிய விபத்துகள் ஏற்படுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. எனவே ஒரு நிறுவனமாக மாற்றப்படணும் என்று நான் நினைக்கிறேன். அதான் சரியானது. இதை நான் இந்த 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 தலைப்புக்குள்ளே இதை சுருக்கமாக முடிச்சுக்கொள்கிறேன். எனவே அந்த பாதுகாப்பு உணர்வுகளை இந்த இந்த விபத்து இல்லாமல் இருக்கிறதுக்காக எல்லோரும் சிந்திக்கணும். வீதியில் நடப்பவர்கள் கூட ரெண்டு வாகனம் விலத்த போகுதுன்னு சொன்னால் அவர்கள் அதை கவனம் எடுக்கணும். ஏனெண்டா ரெண்டு வாகனம் நீங்கள் வீதியில் நடப்பவர்கள் ரோட்டை பிடிச்சு கொண்டு நடந்தீங்கன்னா உங்களை பாதுகாக்கிறதுக்காக ரெண்டு வாகனம் விலத்தேக்கள அடிபடுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ நட நடபாதையில் போகிறவர்கள் அதில் கவனம் எடுக்கணும் என்று கூறிக்கொண்டு இதை நான் இந்த விஷயத்தை நான் ஒரு சுருக்கமாக சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.